மாடி தோட்டத்தில் நான் சமைச்ச பூக்கள் சம்பங்கி பூ நல்லா நல்லா இதுவாக வளர்ந்துருக்கு பாருங்கள். சம்பங்கி வாங்கியாந்து வச்சேன், நிறைய தழைச்சி வந்திருக்கு. சாந்தி தர்மலிங்கம். நல்லா கிளச்சி வருது பாருங்கள். அது மொட்டு விட்டுருக்குது. நிறைய பூக்கள்லாம் வளர்த்தேன். இது வந்து பட்டு ரோஸ், அந்த இது காட்டு மல்லின்னு சொல்லுவாங்க, காட்டுப்பூன்னு. இதை வச்சுருந்தேன். இது ரோஜா ஒன்று வச்சேன், அழகாக வந்திருக்கு பாருங்கள் ரோஜா. அது என்னமோ ரோஸுக்கும் எனக்கும் ராசியே இல்லை, ரொம்ப வரமாட்டேங்குது. இது ஒன்று வச்சுருக்கேன், வந்திருக்குது. இது வந்து வெத்தலை கொடி, துளசி கூடவே வச்சுருக்கிறேன். வெத்தலையும் துளசியும் ஒன்றா வச்சுருக்கேன். அப்படியே கொடி போட்டு ஏறி இருக்குது. இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள். வெத்தலை கொடி. இதெல்லாம் எனக்கு வீட்டில் வைக்கணும்னு ஒரு ஆசை, எல்லாமே வச்சுருக்கேன். அழகாக வந்துருக்குது, வச்சதும் அழகாக வந்துடும். இது பாவை செடி. இது சேமக்கிழங்கு. சேமக்கிழங்கு முளைச்சதுமே நட்டு வச்சிட்டோம்னா அப்படியே வந்துடும். அதுவும் நல்லா ஒரு அரை கிலோ சேமக்கிழங்கு வரும். சேமக்கிழங்கு, இதுவும் சேமக்கிழங்கு. பொன்னாங்கண்ணி வச்சுருக்கிறேன். பொன்னாங்கண்ணி கூடவே முருங்கை செடியும் வச்சுருக்கிறேன். ஒரு விதை போட்டாவே முருங்கை வந்துடும். முருங்கை செடி மேலேயே கீரை கிள்ளிக்கலாம், மருந்து இல்லாத கீரை. இது செம்பருத்தி, செம்பருத்தி வச்சுருக்கேன். செம்பருத்தி அது இதில் தெரியுது. இது புதினா, புதினா வச்சேன், அதுவும் அப்படியே தழைச்சி வந்துருக்கு பாருங்கள். சும்மா நம்ம கிள்ளிட்டு நட்டு வச்சாவே வந்துடும். அது மணல் கரெக்டாக நல்ல மணல் போட்டு அதை நம்ம காய்கறி கழிவுங்கள்லாம் போட்டு அதுலேயே வச்சோம்னாவே வந்துடும். நிறைய அழகாக வரும். நம்ம மாடி தோட்டத்தில் அதுக்குன்னு கொஞ்சம் நம்ம ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யணும். இது வந்து மணத்தக்காளி கீரை, அரைக்கீரை வரும். மேலேயே அரைக்கீரை, மணத்தக்காளியும் வச்சுருக்கிறேன். அது வாய் புண்ணை ஆற்றும்.
அரைக்கீரை விதை எல்லாம் போட்டோம்னா அதுலேயே வந்துடும். இது வந்து நம்ம வாட்டர் மெலனும் வந்திருக்கு. செம்பருத்தி ஒன்று எனக்கு செடி வாங்கி கொடுத்தா எங்கள் பொண்ணு, அதுவும் அழகாக வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக நிறைய பூ பூக்குது. அதுக்கான நம்ம காய்கறி கழிவுகள்லாம் சேர்த்து வச்சு மொத்தமாக அதை நான் மணல் கூட கலந்து காய வச்சு எடுத்து போட்டு நம்ம தண்ணி தினைக்கும் ஒரு லிட்டர் தண்ணியாவது ஊற்றுனோம்னா தான்.